இன்றைக்கி அப்பாவோட ஆசீர்வாதத்தால் இன்றைக்கி சாயந்தரம் தூப் ஆர்த்தி ரொம்ப நல்லபடியாக முடிஞ்சிச்சு. அதே மாதிரி தீபாவளிக்கு முதல் நாள் நான் இன்று ஏம தீபம் ஏற்றி பாபாவை வழிபட்டோம். எங்கள் வீட்டில் நிறையா பேர் போட்டிருப்பேன், வீடியோ போட்டிருக்கேன்ல நேற்று, சாரி இன்னைக்கு காலைல போட்டிருந்தேன். ஏம தீபம் அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு அந்த வீடியோலாம் போட்டிருந்தேன். பரவாயில்ல, நிறையா பேர் பார்த்துருந்தீங்க, நூறு பேருக்கு மேலே பார்த்துருந்தீங்கன்னு நினைக்கிறேன். சந்தோஷம். அதே மாதிரி தொடர்ந்து இன்றைக்கி ஒரு அரை மணி நேரம் லைவு வரவங்க எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி சொல்லிவிட்டு அவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு நம்ம லைவை கட் பண்ணிக்க வேண்டியதுதான். வரவங்க மறக்காமல் லைக் போட்டு பாருங்கள். நாளைக்கு கைஸ் என்னோடய ப்ளூடூத் வந்து ஒர்க் பண்ணாமல் போயிடுச்சு. ஒர்க் பண்ணாத காரணத்தினால என்னால் லைவுக்கும் வந்து மேனேஜ் பண்ண முடியல. ஏன்னா சவுண்டு வந்து வீட்டில் இருக்கிற சவுண்டு கேட்குது, சாமி ரூம் இங்கே இருக்குது, வந்தால் இது சத்தமே கேட்க மாட்டேங்குது. ஆனால் வீட்டில் இருக்கிற டிவி சத்தம் மட்டும்தான் கேட்கும். ஆனால் நான் பாடுற சத்தம் வந்து யாருக்குமே கேட்க மாட்டேங்குது. ப்ளூடூத் வேறு ரிப்பேராக போயிடுச்சு. அதனால் என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன் கைஸ். வந்து பார்த்தா தான் தெரியும் என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்ருக்கேன். நாளைக்கு தீபாவளி. அனைவருக்கும் இனிய தீபாவளியின் நல்வாழ்த்துக்களை, முன்கூட்டிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன். அனைவரும் வாருங்கள், பாபாவின் பாதத்தை இறுக்கி பிடித்து கொள்வோம். ஏம தீபம்ன்றது நம்ம வீட்டில் இருக்கிற அகல் அகல் விளக்கு இருக்கு இல்லையா, அந்த அகல் விளக்கை வந்து பாபாவோட முன்னாடி செப்பரேட்டாக அஞ்சு விளக்கு வைக்கணும். நான் பேசி முடிச்சுட்டு நான் பாபாவை காட்டுறேன். அஞ்சு விளக்கு வந்து வைக்கணும், பாபா சுற்றி வைக்கணும். வச்சுட்டு அதில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு திரியெல்லாம் போட்டுட்டு, எண்ணெய் வேணாலும் ஊற்றலாம், நெய் வேணாலும் ஊற்றலாம். ஆனால் எது ஊற்றுறீங்களோ நல்லா திரியை வந்து நல்லா தூக்கி விட்டுட்டு அதில் நெருப்பு தீக்குச்சி வச்சு ஏற்றிட்டு அதில் ஏற்றணும்னு வைங்களேன், அதுதான் வந்து ஹேம ஏமதீபம். ஏமதீபம் ஏற்றுறதுனால என்ன பயன்னா, தீபாவளிக்கு முன்னாடி நாள் தான் அதை வந்து ஏற்றுவாங்க. ஆனால் நம்ம ஷிரடியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வெள்ளிக்கிழமை ஆரம்பிச்சிச்சு கைஸ். ஆமாம், வெள்ளி, சனி, ஞாயிறு, நாளைக்கு திங்கள், நாளையோட சேர்த்து நாலா நாளாக நாளைக்கு தான் மெயின் டே. மூணு நாள் வந்து அவங்க தொடர்ந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க ஏம தீபம் ஏற்றுறதுக்கே. இன்னைக்கு இன்னைக்கு வந்து ஃபுல்லாகவே ஏம தீபம் வந்து இருட்டாகவே இருந்து பாபாவோட ஒளியெல்லாம் நம்ம பார்த்தோம். நம்ம வீட்டில் போட்டிருக்கலாம் கைஸ் லைவு, ஆனால் யாருமே அவ்வளோவா வரமாட்டாங்க. அந்த ஒரு காரணத்தினாலே நான் போடாமல் விட்டுட்டேன். மூணு பேர் பார்க்குறீங்க, ஒரு லைக்கா? நான் சொல்லவே இல்லை இன்றைக்கி லைக் பண்ணுங்கன்னு. நன்றி, வணக்கம். லைக் பண்ண சகோதரியாக இருக்கட்டும் இல்லை சகோதரனாக இருக்கட்டும், நன்றி, வணக்கம். என்ன ஹாட்டாக பறக்குது, யார் அது?
பேரை மட்டும் கமெண்ட் மென்ஷன் பண்ணுங்கள், நான் யார்ட்டையும் சொல்ல, மென்ஷன் பண்ணுங்கள். Thank you. ரெண்டு லைக் ரெண்டு லைக். வாங்க வாங்க வாங்க. வணக்கம் வணக்கம். பதிமூணு பேருக்கும் என் அடியன் சார்பாக, பாபாவின் அடியன் சார்பாக இனிய தீபாவளி நாள் வாழ்த்துக்களை முன்கூட்டியே மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன் சாய்ராம். நன்றிகள் நன்றிகள், பல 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 நன்றிகள். போதும் போதும், ஹார்ட் நிறையா பறக்குது, போதும். பதினேழு பேர் பார்க்குறீங்க, ரெண்டு பேர். எப்படி கைஸ் நான் போட்டேன்? இப்போ தான் பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி தான் நான் போட்டேன் இந்த மாதிரி நான் லைவ் வரேன்னு. அதுக்குள்ளே வந்துட்டு அதுக்குள்ளே வந்து எல்லாரும் வந்துட்டீங்க. அதிசயம்தான் கைஸ். ஒரே நிமிஷம் இருங்க, வந்துடுறேன் கைஸ். இது ஆயிடுச்சு கைஸ், ஒரு நிமிஷம் வாங்க. ஏதோ ஆயிடுச்சு ஃபோனு. இல்லை கைஸ், வீட்டில் கூப்பிட்டாங்க, அதனால் போயிட்டேன். அதனால தான் மியூட் பண்ணிட்டு போனேன். ஹைட் ஆக மாட்டேங்குது வீடியோ, வந்து ஃபேஸ் மட்டுமே அப்படியே பிளர்ராக தெரியுது. பத்மஸ்ரீராம் நோட்டில் இருக்கட்டா. Okay, thank you. நீங்கள் நம்ம ஜென்ரலாக இருக்கிற விஷயத்தை பற்றி பேசுவோமா, இல்லை பாபாவோட கதையை பேசுவோமான்றதை மட்டும் யாராவது சொல்லுங்கள் பார்க்கலாம். ஆறு பேர் பார்க்குறீங்கல்ல, ஜென்ரலாக இருக்கிற விஷயத்தை பற்றி பேசுவோமா, இல்லை பாபாவை பற்றி பேசுவோமா, இல்லை தீபாவளியை பற்றி பேசலாமா, எதை பற்றி பேசலான்றதை மட்டும் சொல்லுங்கள். ஜென்ரலானா நாட்டில் நடக்கிறத பற்றி அப்படி பார்த்தா வந்து நிறையா விஷயம் இருக்குது கைஸ். நெக்ஸ்ட்டு ரெண்டாவதாக வந்து தீபாவளியை பற்றி பேசலாம். இல்லை அப்படின்னா மூணாவதாக வந்து என்னது பாபா பற்றி பேசலாம்.
ஆமாம், நான் பக்திமான் தான். நான் பாபாவோட பக்தர் இல்லை, அதனால் பக்திமான் தான் நான். ஓகே ஓகே வா ஸ்ரீராம். முப்பத்தொம்போது பேர் பார்க்குறீங்க, ரெண்டு லைக் தான் இருக்குது. டக்கு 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 டக்குன்னு டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்க பார்க்கலாம். எல்லாம் லைக் பண்ணுறதுல தான் இருக்குது இப்போ. இருங்க ஒரே நிமிஷம், எல்லா கமெண்ட்ஸும் பார்ப்பாங்க. இதுக்கு மேலே யார் யார் கமெண்ட் பண்ணுறாங்களோ வருதான்னு பார்ப்போம். எல்லாம் ஹைட் ஆகிட்டே இருக்குது கமெண்ட்ஸு. டக்கு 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 டக்குன்னு ஹைட் ஆகிட்டு இருக்கு. பாபான்னு ஒரு கடவுளா? இல்லைடா, பாபான்றது ஒரு கடவுள். என்னங்க நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? பாபாங்கிறது வந்து அவரை போய் கடவுளான்னு கேட்குறீங்க. இருங்க, நானா என் வீட்டு பாபா காட்டுறவா? ஒரு நிமிஷம் இருங்க, வந்துடுறேன். இருங்க, நான் அப்படியே இதுக்கு போகிறேன். பாபா காட்டவா? இவர் கடவுளா இல்லையான்றதை நீங்களே சொல்லுங்கள். வெயிட், இங்கே பாருங்க. ஆ, பாபா தானே அவரு? இங்கே பார்த்தீங்களா பாபா எவ்வளோ அழகாக இருக்காரு இல்லை? இன்னைக்கு இன்னைக்கு பாபாவோட ட்ரெஸ்ஸே தான். நீ நான் லைவு வரல. நிறையா பேர் கேட்குறாங்க லைவ் வாங்க லைவ் வாங்க, பாபா பார்க்கலாம் பாபா பார்க்கலான்னு. நிறையா பேர் வாழ்க்கையில் இல்லை அதிசயம்லாம் நிறையா நடந்திருக்கு. அதெல்லாம் பார்ப்போம், வருஷ எபிசோட்ஸில் வந்துட்டுருக்கோம். பாபா எப்படி இருக்காருன்னு சொல்லுங்கள். பத்மேஷ் ஸ்ரீராம் சொல்லுங்கள். நீங்கள் தான் ஏதோ சொல்லிக்கிட்டு இருந்தீங்களே. ஏய் அதில் புரியலையே பத்மேஷ் ஸ்ரீராம், கரெக்டாக சொல்லுங்களேன். அதில் செருக்கையா உருவாக்கப்பட்ட பூனை இல்லை இல்லை, இது வந்து இதில் பண்ணாங்க. இப்போ இந்த சமயபுரத்துக்கிட்ட இருக்கிற கோவிலில் இது பண்ணாங்க. அங்கேருந்து ஒருத்தர் கொடுத்தாரு. அதை தான் நான் வீட்டில் வச்சு டெய்லி பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த அதை கால கல்லு கடவுள்னு சொல்லிட்டு திரியிறாங்க. ஓ, இதை கல் கடவுள்னு சொல்கிறாங்களா? ஆமாம்மா, நான் பிராமின் தான், நான் பிராமின் தான். இல்லை கைஸ், இல்லை இல்லை, நீங்கள் கரெக்டாக தான் கேட்குறீங்க ஸ்ரீராம். அதான் எப்படின்னா வந்து பாபாவெல்லாம் இப்படி தான் சொல்கிறாங்க எல்லாருமே. ஒரு கல்லாக இருக்காரு, கடவுளாகவே இல்லை அப்படின்றாங்க. ஆனால் அது உண்மைதான். உண்மைன்னு சொல்ல மாட்டேன். சொல்கிறவங்க வந்து போலியானவங்களாவே இருக்காங்க. நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்.
Padmesh Sriram சொல்லுங்கள். மெசேஜ் எல்லாம் டெலீட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க நீங்கள். ஆ ஆல் மெசேஜில் போடுவோமா? அதில் தான் இருக்குது கைஸ். சங்கி கூட தெரியாம பாய் பாய், போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க, bye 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 bye. Okay bye, கிளம்பி கிளம்புங்க. பாய் பாய் பாய், அடுத்த லைவ்ல பார்க்கலாம். பாய் கைஸ். மிச்ச மிச்சம் எல்லார்ட்டையும் நான் பேசுகிறேன் இதுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து தீபாவளியே சூப்பராக போகுது கைஸ். தீபாவளினா தீபாவளினா தீபாவளியே செம்ம கொண்டாட்டமாகவும் இருக்குது, கோலாகலமாக இருக்குது. பாபா நிறையா நம்மள்ட்ட பேசுகிறாரு கைஸ். அதான் நம்ம புரிஞ்சுக்க தான் நம்ம ஆளே இல்லை. புரிஞ்சுக்க ஆள் இருந்தால் நம்ம ஏன் கைஸ் இப்படி இருக்க போகிறோம்? சொல்லுங்கள் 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 பார்க்கலாம். கைஸ் ஒரே நிமிஷம். ஓகே, எல்லாம் தீபாவளி உங்கள் வீட்டில் எப்படிலாம் போச்சுன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம வந்து நாளைக்கு லைவ் வரலாமா வேணாமான்றதை மட்டும் இப்போ கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். ரெண்டு பேர் பார்க்குறீங்கல்ல, ரெண்டு பேரில் ரெண்டு பேருமே கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு லைவ் வரவா வேணாமா? நம்ம வீட்டு பாபா பார்த்துருப்பீங்க, எப்படி இருந்துச்சுங்கிறதையும் சொல்லுங்கள், பிடிச்சிருக்கான்றதையும் சொல்லுங்கள். நீங்கள் எல்லாரும் சொல்கிறத வச்சு தான் நான் நாளைக்கு லைவ் வரவா வேணாமான்னு யோசிச்சு வருவேன். பாய்ஸ், நான் யூடியூப்லேயே லைவ் வரவா இல்லை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், சோஷியல் மீடியாவில் வரவா? அதையும் சொல்லுங்கள். ரெண்டு கேள்வி கேட்டிருக்கேன், ரெண்டுத்துக்கும் பதில் சொல்லுங்கள் பார்க்கலாம்.
நம்ம போடுற வீடியோக்கு வந்து நிறையா பேர் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள்லாம் சப்போர்ட் பண்ணுறத வச்சு தான் நான் லைவு இல்லை வீடியோஸ் எதுவாக இருந்தாலும் போட முடியும். அதனால் சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த லைவில் சந்திக்கிறேன். தங்களின் பொன்னான நேரத்திற்கு நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்மா ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய்.